உயிரே தமிழே வணக்கம் தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு டி ஆர் பி ராஜா அவர்களே கூட்டத்தில் நின்றாலும் உயரமான மனிதர் பார்த்தாலே அடையாளம் தெரிந்துவிடும் சென்னை திருவிக்கா நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களே கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே மாநகர் மாவட்ட செயலாளர் திரு கார்த்திக் அவர்களே திமுகவின் நகர கழக ஒன்றிய கழக செயலாளர்களே மற்றும் இங்கே நாட்டுக்காகவும் தமிழகத்திற்காகவும் எல்லா கொடிகளும் ஒருங்கே பறக்கின்ற கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரஸ் தொண்டர்களே மதிமுக தொண்டர்களே விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தொண்டர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தொண்டர்களே கொங்கு மக்கள் கட்சி தொண்டர்களே இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி தொண்டர்களே என்னை போலவே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாடு வளம் பெற வேண்டும் மக்கள் வளம் பெற வேண்டும் தெற்கு தேயாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக என்னை போலவே இங்கே வந்திருக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி வந்திருக்கும் மக்கள் நீதி மைய தோழர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற தேர்தலில் எனக்கு தோல்வி என்றார்கள் நான் என்னால் என்ன செலவு செய்ய முடியுமோ அது மட்டும் தான் செய்தேன் ஆனால் அதை நான் தோல்வியாக பார்க்கவில்லை வாக்கு எண்ணிக்கைகளை பாருங்கள் எந்த கையில் காசு இல்லாம மக்களின் அன்பை மட்டுமே முதலீடாக வைத்து நான் தோல்வியாகவே நினைக்கவில்லை மேலும் மக்கள் சேவை என்று வந்துவிட்ட யாரும் தேர்தலில் தோல்வியோ போட்டியையோ சந்திப்பதில்லை அவர்களுக்கு தோல்வியும் கிடையாது போட்டியும் கிடையாது அதற்கு உதாரணம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இன்னும் பல காமராஜ் அவர்கள் அவர்களுக்கு தோல்வி கிடையாது அவர் தோற்ற பின்பு இன்னும் காமராஜ் ஆட்சியை கொடுக்கிறோம் என்று சொல்லி வாய்சாலம் பேசிய கட்சிகள் நிறைய அது மட்டுமல்ல நான் இவர்களிடமெல்லாம் கற்றவன் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேல் ஆண்டுகளாக வெற்றி தோல்வியை மாறி மாறி பார்த்து வரும் திராவிட கழக திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பாடம் வந்தான் நான் பதிமூன்று வருடங்கள் வனவாசத்திலிருந்து மீண்டும் கோட்டையில் கொடியேற்ற வந்த கற்றுக்கொண்டவன் நான் தேர்தலே வேணா எனக்கு நான் மக்கள் சேவையில் இருக்கிறேன் என்று இன்று ஒவ்வொரு முச்சந்தியிலும் நிற்கும் பெரியாரின் சீடம் என்கிட்ட தோல்வியை காட்டி பயப்படுத்த முடியாது மக்கள் தலை நிமிர்ந்து நடமாடும் ஜனநாயகம் நிறைந்த இந்த ராஜ வீதியில் நான் நடந்திருக்கிறேன் மீண்டும் நடப்பேன் ஏன்னா எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் தோல்வி அறிவிக்கப்பட்ட பின்பு இந்த எலெக்ஷன் குரல்கள் எல்லாம் ஓய்ந்த பின்பு இங்கிருந்த தாய்மார்கள் யூடியூபில் என்ன ஆச்சுங்க ஏன் அவர் வரலை என்று பாமரத்தனமாக மிகுந்த அன்புடன் அவர்கள் என் தலையில் வைத்த கிரீடம் இன்னும் நான் இறக்கிய பாடில்லை என்னை பொறுத்தவரை இது ராஜவீதிதான் அந்த கிரீடத்தை உங்கள் தலையில் வைத்தே தீர்வேன் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் பிஜேபி தலைவர் வாஜ்பாய் அவர்கள் பதிமூன்று பதிமூன்றே நாட்களில் ஆட்சி பொழுது பேசினார் நாடாளுமன்றத்தில் அரசியல் விளையாட்டு என்றும் இருக்கும் அரசுகள் வரும் போகும் விழும் எழும் நாசமாகும் தேசம் என்றும் இருக்கும் ஜனநாயகம் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் பேசிய பேச்சு எனக்கு ஞாபகம் இருக்கிறது பாஜகவினர் மறந்து போய்விட்டனர் நான் இங்கே மன நிறைவுடன் வந்திருக்கிறேன் இப்பொழுது நான் எடுத்திருக்கும் பாதை நாட்டிற்கானது என்பதை என் மக்கள் நீதி மையம் தொண்டர்களை உணர வைப்பதற்கும் முன்பாக உணர்ந்தவன் நான் அவர்களுக்கு ஆசை ஒன்றும் காட்டவில்லை நான் மக்களுக்கு மக்களின் நாளை நமதாக வேண்டும் என்றுதான் சொன்னேன் மக்களின் நாளை நாம் காப்பாற்ற வேண்டும் நாளையே நாம் காப்பாற்ற வேண்டும் என்றேன் அதை காப்பாற்ற வந்த தொண்டர்கள் தான் நாங்கள் உலகின் மிக பெரிய தேர்தல் தொண்ணூத்தி ஏழு கோடி பேர் ஓட்டு போட போகிறோம் இந்தியாவில் அவர்கள் நன்றாக யோசித்து ஓட்டு போட வேண்டும் இதற்கு முன்னால் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் அசிரத்தையாக ஒருவருக்கு ஒருவர் கொண்டு சுயநலத்தில் உறங்கிவிட்டோம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இறங்கி விட்டது அதற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல நான் தான் ராணி நீதான் அடிமென்னு சொல்லும்போது பதில் பேத்த வார்த்தைகள் இல்லை நமக்கு இப்பொழுதும் நீங்கள் ஏதோ நடக்குது ஏதோ கையில காசு தர்றாங்க அப்படின்னு குத்தகைக்கு விட்டு விடாதீர்கள் உங்கள் எதிர்காலத்தை இல்ல அதை நான் மத்தவங்களுக்கு சொல்லுங்க என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க ஏன் தெரியுமா ஏன் சொல்றேன் தெரியுமா இது நமக்கான தேர்தல் அதனால தான் இத்தனை கொடிகள் பறக்குது இந்த கூட்டணி பயத்துல வந்த கூட்டணி இல்லை எதிர்காலத்தை பற்றிய கவலையில் வந்த கூட்டணி நான் என்னைக்கு பாரா ஜோடோ யாத்திராவில் கலந்துகிட்டேனோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன் நான் அதுல என்ன லாபம் எனக்கு சொல்லுங்க வேற எத்தனை நடிகர்கள் வந்தாங்க சொல்லுங்க எத்தனையோ காங்கிரஸ்காரர்கள் சொல்லுங்க எத்தனை நடிகர்கள் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க அவங்க செங்கோட்டையில் பேசும் பொழுதே என் மனதில் இந்த கூட்டணி உருவாகிவிட்டது அது எனக்கான கூட்டணி அல்ல நமக்கானது நாட்டுக்கானது புரியாமல் இருந்தால் என்னென்ன பிழைகள் நடக்கும் என்பதை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் கொண்டு வந்து கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம் என்று சொன்ன போது பாமரனாக மாறி அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தேன் ஐயா கருப்பா ஒரு பறவை விசில் அடிச்சுக்கிட்டு தரையை நோக்கி வருகிறது என்று கடைசியில் விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது பெரிய பாம் தலையில விழுந்த இடி அது என்ன சொல்றேன் எழுபது கோடி மக்களின் சொத்தை இருபத்தி ஒரு நபர்களின் கையில் கொண்டு சேர்த்தது மன்னிப்பை நான் பகிரங்கமாக கேட்டவன் அரசியல் மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் மரியாதையா பேச தெரிஞ்சவன் அதை விட பெரிய மனுஷன் எனக்கு ரெண்டு தெரியும் நீவர் பல்லாண்டு ஆனால் ஜனநாயக நாட்டில் வாழுங்கள் இல்லை என்றால் வெள்ளையனை போல் வெளியேறு இது கோபத்தில் வரும் சொல்லல்ல உங்களை பார்த்த பரிதாபத்தில் வருகிறது அது நான் மட்டுமல்ல வெளிநாடுகள் எல்லாம் பரிதாபப்படுகிறார்கள் ஐயையோ உலகமாக ஊழல் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறதே இது எப்படி இத்தனை கோடி மக்களுக்கு தெரியாமல் போனது என்று வெளிநாடுகள் கேட்ட பொழுது இது உள்நாட்டு விவகாரம் அதை நீ பேசக்கூடாது சரி நாங்கள் கேட்கிறோம் கணக்கு இந்த தேர்தல் பத்திரங்கள் என்னன்னு கேட்டால் அது மக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை நான் கொடுத்த காசி அது ஏன் வேர்வையில் வந்த வரி பணம் தானே அது அந்த பணக்காரன் எங்க போய் தொழில் பண்ணான் எங்க வேர்க்கே வேர்வேல தான கே அவங்க ஸ்கீயிங் ரிசார்ட் வச்சிருக்காங்க எங்க வேர்வேல வழிக்கு தான் அவங்க ஸ்கீயிங் ரிசார்ட் பனிச்சருக்கு விளையாட்டு விளையாடுறாங்க உறைந்து போற எங்கள் வேர்வையில் பனிச்சருக்கு விளையாட்டு விளையாடும் இந்த இருபத்தி ஒரு பழக்காரர்கள் அவர்களை அழிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை பாக்கி எழுபது கோடி மக்கள் யாரும் பட்டினி இல்லாமல் உறங்க போக வேண்டும் என்பதை சொல்லுகிறேன் இந்தியாவின் முப்பத்தைந்து விழுக்காடு பிள்ளைகள் குழந்தைகள் அரைப்பட்டணி மால் நியூட்ரிஷன் என்று சொல்வார்கள் இவர்கள் சொல்லும் மொழிமிகு எதிர்காலம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த அரைப்பட்டணி குழந்தைகள் தான் வேலைக்கு வரப்போகிறார்கள் இதை நீ கவனிக்காமல் சென்றால் நீங்கள் சொன்ன அந்த இலக்கை எய்தவே முடியாது இது சாபமில்லை உண்மை வயிற்றுச்சல் அந்த பிள்ளைகளின் வயிற்றுரைச்சல் அதை நான் உங்களுக்கு அடிக்கோடு காண்கிறேன் ஜனநாயக ஆட்சியில் ஒரு கட்சியை ஆகணும் சொல்றீங்களா ஒழிக்கல இப்போதைக்கு மறுபடியும் ஜனநாயகம் புரிந்து இந்த நாட்டில் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற பாடம் படித்து வரும்பொழுது பார்க்கலாம் காமராஜ் அவர்கள் சொல்வது போல் ஆகட்டும் பார்க்கலாம் ஆகுமா நடக்குமா உங்கள் பேராசைக்கு எல்லை உண்டா அதில் உங்களுக்கு கூட பாட்டராக இருபத்தி ஒரு பேர் இருக்கிறார்களே நீங்கள் நினைத்தாலும் அவர்கள் விடுவார்களா வசூலுக்கு இறக்கி விட மாட்டார்களா இது தன் வீட்டை நாட்டுக்கு எழுதி கொடுத்த நேரு பிறந்த ஊர் திவான் என்பவரின் மகனாக திவானின் மகனாக பிறந்த காந்தியார் அனைத்தையும் கூட போராமல் தெரிந்த வெள்ளைக்காரன் கேலி என்றார் சர்ச்சில் அவனுக்கு துணி தச்சு கொடுத்ததே நம்மதான் நூல் நோக்கு கொடுத்ததே அவன் தான் அவன் நம்மளை பார்த்து என்றான் கிட்டத்தட்ட அதே குரல் தான் எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யுங்கள் என்று சொன்னால் ஏற்கனவே போட்டதே பிச்சை என்றார்கள் எனக்கு சர்ச்சையில குரல் எதிரொலித்தது அங்கே நாங்கள் பிச்சை கேட்கவில்லை நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனை நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நிறைவுபடுத்துகிறோம் பல்லாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் தத்து நூற்பாலைகள் எல்லாம் இன்று பஞ்சாய் பறந்து விட்டன காரணம் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி அணுகுண்டு அப்புறம் அதையும் வேலை பார்த்து நம்ம ரெண்டு அணுகுண்டு ஜப்பான் மேல போட்ட மாதிரி முதலிடத்தில் இருக்க வேண்டிய நாம் பின்தங்கி விட்டோம் இருப்பினும் கடந்த எழுபது வருடங்களாக எழுபத்தைந்து வருடங்களாக நாம் போட்ட உரம் இன்று தமிழகத்தை முன்னிலையில் வைத்திருக்கிறது இந்திய மாநிலங்களில் முன்னிலையில் வைத்திருக்கிறது வரி கட்டும் மாநிலங்களிலும் முக்கியமான இடத்தில் இருப்பது தமிழகம் சரியா வரி கட்டாத யூபிக்கும் பீகாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை அவனும் எங்க சகோதரன் தான் ஆனா அங்கேயாவது போய் திட்டுதா அப்படின்னு பார்த்தா இல்ல அவங்களை இங்கதான் வேலைக்கு வர்றாங்க அவங்க மெதுவா தமிழ் பேச கத்துக்கிட்டு இருக்காங்க நீங்க எங்க வாயில இந்திய தெரிஞ்ச பாக்குறீங்க நீங்க ஐயா இந்தி வாழட்டும் இந்தி மிக மிக இளம் மொழி இந்தியாவின் மிக இளைய மொழி இந்தி அது வர்த்தகத்திற்காக இரண்டு மொழிகளை கலந்து செய்யப்பட்ட மொழி அது வியாபார வேலை ஆனால் தமிழ் எங்கள் பண்பாடு இங்கிலாந்து கண்டுபிடிப்பதற்கு முன்னால் எழுத்துக்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்னால் வியாபாரிகள் எழுதிய ஊர் இது இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் என்ன மறந்துட்டோம் அதை நினைவுப்படுத்த வந்திருக்கிறேன் என்ன சினிமாவில் என்ன சொல்லுவாங்கன்னா கொஞ்சம் என்ன பக்கத்துல பக்கத்துலேருந்து வந்தவங்கிறதுனால ஐயா வந்துட்டாயா தகுத்தியான் அப்படின்பாங்க சரி இந்த ஊரில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க பரவக்குடி போல் இருக்கு என்ன நார்த் இந்தியா போனால் அங்கேயும் அதான் வந்துட்டாயா தக்குத்தியான் அப்படின்றாங்க அது என்னமோ தவறு இல்லை தெற்கு எங்கூட ஒட்டிக்கிட்டே இருக்கு கோயம்புத்தூரை பொறுத்தவரையும் நான் தக்கத்தியான் அதில் எனக்கு பெருமைதான் அதனால்தான் இங்கே இவ்வளவு சந்தோஷமாக இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன் நான் எனக்கு தலை தான் அது தோல்வியே அல்ல எனக்கு ஒத்திகை மக்கள் நீதி வாய்ந்ததற்கான ஒத்திகை ஒத்திகையில் மிகவும் நம்பிக்கை வைத்திருப்பவன் நான் நல்ல கலைஞன் அவர் கலைஞர் நான் கலைஞர் நல்ல கலைஞர் ஒத்திகையில் நம்பிக்கை உண்டு முன்னனுபவத்தில் நம்பிக்கை உண்டு அவை இரண்டையும் பெற்றுக்கொண்டு இப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுடன் தோல் உரசுவது எங்களுக்கு அனுபவ பாடம் அது என் கட்சி தொண்டர்களிடம் சொன்னேன் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தேர்வார்கள் தேர்ச்சி பெறுவார்கள் எனக்கு தெரியும் இங்கே வந்து புற்றுநோய் மருத்துவ மனை பண்ணுறேன் ஐஐஎம் பண்ணுறேன் என்று ஸோ அடிக்கொண்டே போகிறார்கள் ஏன் எலக்ஷன் நேரத்தில் தான் இதெல்லாம் பண்ணணும்னு ஞாபகம் வந்துச்சா இந்த போலீஸ் ஸ்டேஷன் கட்டுறேன் புலனாய்வு துறை இங்கே வைக்கிறேன் இதெல்லாம் எல்லா கவர்மெண்ட்டும் செய்ய வேண்டிய வேலை எலெக்ஷன் நேரத்தில் சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் வாங்கி அதனால பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் முடிந்ததை மட்டும் சொல்லுங்கள் முடித்து வைத்ததை பற்றி சொல்லாதீர்கள் என் தம்பிக்கு உதயநிதி அவர்கள் ஒரு செங்கல் காட்டினா கோபம் வருது நீங்க தானே ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு செங்கலை வச்சுட்டு போறீங்க எழும்பாது செங்கல் மாத்திரம் வச்சுட்டு போவீங்க அதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி தம்பி கோட்டை கட்டிட்டு நான் போன இடத்துலயும் சொன்னேன் இங்கேயும் மறுபடியும் சொல்றேன் இன்னொரு கோட்டையை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் அது எங்களுக்கான கோட்டை திரு ஸ்டாலின் ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் நான் வந்து எதையும் தொடர்ந்து போட்டு உடைப்பது என்பது அல்ல மனதை திறப்பது என்பதுதான் இது நான் மாண்பு மிக ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்தவன் அந்த விமர்சனங்களை எல்லாம் ஏற்று என் விமர்சனத்தில் என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் அழகு காந்தியாரிடத்தில் மட்டும்தான் போய் எதிர்த்து நின்று எதிர்வாதம் செய்ய முடியும் இன்னைக்கு டெல்லியில எந்த தலைவர்கிட்டையாவது எதிர்வாதம் பண்ண முடியுமா ஏன் அப்படின்னு காந்தி கிட்ட போய் சண்டை போடுவாங்க எதுக்கு நாட்டை பிரிச்சு கொடுத்த எதுக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்த நான் சொல்றேன் இருக்கோ கூடாத சொல்றேன்னு பதில் சொல்வாரு காந்தி அந்த பண்பு ஜனநாயக பண்பு அது ஜெயிலில் தள்ளினாலும் பற்றிக்கொள்ளும் தொற்றிக்கொள்ளும் அப்படி தான் வந்தவர்தான் ஸ்டாலின் அவர்கள் படிப்படியாக ஜனநாயக பண்பை படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர் தான் கிராம பஞ்சாயத்து என்பதை முன்னெடுத்தவர்கள் என்றெல்லாம் பெருமை பெருமை சொல்லிக் ஆனால் நாங்கள் சொன்னதற்கு செவி சாய்த்ததற்காகத்தான் நான் இங்கே நிற்கிறேன் இதுதான் ஜனநாயகம் இப்படித்தான் இருக்க வேண்டும் அரசியல் நான் சொன்ன ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க மக்களின் சேவைக்கென்று வந்து விட்டவனுக்கு தேர்தலில் தோல்வியும் கிடையாது போட்டியும் கிடையாது இது பொன்மொழியா இல்லை நன்மொழியா என்பதை எதிர்காலத்தில் உரசி பாருங்கள் எதிர்காலத்துடன் உரசி பாருங்கள் அப்போது புரியும் உங்களுக்கு நான் இங்கே வெற்றியை தேடியும் வரவில்லை தோல்வியை தேடியும் வரவில்லை உங்கள் தொண்டருக்கு வழிவிடுங்கள் பாராளுமன்றத்தில் தமிழ் குரல் கேட்க வேண்டும் தமிழனுக்கான குரல் கேட்க வேண்டும் சகோதர சண்டையில் உள்ளே விட்டு விட்டோம் இதை நான் இந்தியனாக சொல்லுகிறேன் தமிழனாக சொல்லுகிறேன் இந்தியன் டூ மட்டும் இல்ல சுதந்திர போராட்டத்த போராட்டத்துக்கும் இது டூ நம்பர் டூ இது இதில் நாம் ஜனநாயகம் என்பதை தமிழக மக்கள் எவ்வாறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை உணர்த்த வேண்டும் படிக்காதவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் பிரகாஷ் ராஜ் அவர்கள் ஒரு இடத்துல அவரை குத்தி காட்டுறதுக்காக பேசியிருந்தாங்க நீங்க கமலஹாசன் தேர்தலில் போட்டி போட்டீங்க அப்படின்னா மக்களுடைய தீர்ப்பு நடிகர்களுக்கு அரசியல் ஒத்து வராதுன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்கண்ணா அகிக்க அப்படிலாம் இல்லைங்க பெரிய ஒரு நடிகர் எவ்வளவு பெரிய தலைவர் ஆயிட்டாருன்னு சொன்னார் அவர் அவர் சொன்னதுங்க நான் சொல்லலை நான் தலையாட்டேன் அட்டாடா அற்புதம் என்றேன் நான் ரசிப்பது தவறல்ல ஆனால் மக்கள் பணத்தை எடுத்து பூசிப்பது தவறு அது பண்ணாது அதை தான் சொல்ல வந்திருக்கேன் நம் குழந்தைகள் வயிறார சாப்பிட காலை உணவு தரும் அரசு வேண்டுமா இல்லை இன்னும் முப்பத்தி ஏழு பர்சன்ட் குழந்தைங்கள அற பட்டியல் அப்படியே வைத்துக்கொண்டு உள்ளூர் பணக்காரனை உலகப் பணக்காரனாக்கும் இந்த மத்திய அரசு வேண்டுமா மத்திய அரசுங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட நபர் இல்லைங்க அதையே நம்ம தப்பாக பொறிஞ்சிருக்கோம் இந்த பர்சனாலிட்டி கல்ட் வில் ஹாப் டூ கோ

முடிவு செய்யாது உங்கள் மனம் முடிவு செய்ய அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த பத்தொன்போது ஓட்டி வேண்டும் சின்னம் உதய சின்னம் வேட்பாளர் பி கணபதி ராஜ்குமார் அவர்கள் இங்கே ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பது அல்ல இங்கே குரல் இங்கே குரல் நீடிக்க வேண்டும் என்பதும் அங்கே மாற்றம் வேண்டும் என்பதுதான் குரல் இந்த குரல் நாடெங்கும் ஒலிக்க வேண்டும் நம் நேர்மையான ஓட்டளிக்கும் நம் குணம் தேசிய குணமாக மாற வேண்டும் அதற்கு முன்னோடிகளாக நீங்கள் நிற்க வேண்டும் நாளை உங்கள் பேரப்பிள்ளைகளிடம் நீங்கள் சொல்லலாம் இரண்டாவது சுந்த சுதந்திர போரில் தியாகி நான் கையில் கொடுத்த ஆயிரம் வேண்டாம் என்று தூக்கி போட்டுவிட்டு எனக்கு பிடித்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன் என்று நீங்கள் சொல்ல போகிறீர்கள் அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படி நீங்கள் செய்தால் நாளை நமதாகும் நாளை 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 நன்றி வணக்கம் கருடா வாய்ஸ்